திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி எட்டாவது திருப்பதிகம். தலம் திரு பாதாளேச்சுரம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதி மத்தமோடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொற்பமரும் அன்னம் அண நடையாள் உமை அன்னம் அன்னம் மன நடையாள் ஒரு பாகத்து அமர்ந்தருளி நாளும் பண்ணிய பாடலினான் உரை கோயில் பாதாளே. நீடலர் கொன்றையொடு நிரம்பாமதி சூடி வெள்ளை தோடமர் காதில் நல்ல குழையான் சுடுநீற்றான் ஆடரவம் பெருக அனல் ஏந்தி கைவீசி வேதம் பாடலினாள் இனியானுரை கோயில் பாதாளே. நாகமும் வான்மதியும் நலம் மல்கு செஞ்சடையான் சாமம் போக நல்விரல் வில்வரையாள் புறம் மூன்று எரித்துகந்தார் தோகை நல்மாமையில் போல் வளர் சாயல் தூமொழியை கூட பாகமும் வைத்துகந்தான் உரை கோயில் பாதாளே. அங்கமும் நாள் மறையும் அருள் செய்து அழகார்ந்த அம் சொல் மங்கை ஓர் கூருடையான் மறையோன் உரை கோயில் செங்கையல் நின்றுகளும் செருவில் திகழ் திகழ்கின்ற சோதி பங்கயம் நின்றலரும் வயல் சூழ்ந்த பாதாளே. பேய் பலவும் நிலவ பெருங்காடரங்காக உன்னி நின்று தீயோடு மான்மறியும் மழுகும் திகழ்வித்து தேய்பிறையும் அறவும் பொலி கொன்றை சடைதன் மேல் சேர பாய்புணலும் முடையானுரை கோயில் பாதாளே. கண்ணமர் நெற்றியே நான் கமழ் கொன்றை சடை தன் மேல் நன்று விண்ணியல் மாமதியும் உடன் வைத்தவன் விரும்பும் பெண்ணமர் மேனியினான் பெருங்காடரங்காக ஆடும் பண்ணியல் பாடலினான் உரை கோயில் பாதாளே. விண்டலர் மத்தமொடு மிளிரும் இளநாகம் வன்னி திகழ் விண்டலர் மத்தமொடு மிளிரும் இளநாகம் வன்னி திகழ் வண்டலர் கொன்றை நகுமதி புல்கு வார்ச்சடையான் விண்டவர் தம் புறம் மூன்று எரி செய்துரை வேத நான்கும் அவை பண்டு இசை பாடலினான் உரை கோயில் பாதாளே. மல்கிய நுண்ணிடையாள் உமை நங்கை மருக அன்று கையால் தொல்லை மலை எடுத்த அரக்கன் தலை தோள் நெறித்தான் கொல்லை விடை உகந்தான் குளிர்திங்கள் சடை கணிந்தோன் பல்லிசை பாடலினான் உரை கோயில் பாதாளே. தாமரை மேலயனும் அறியும் தமது ஆழ்வினையாள் தேடி காமனை வீடுவித்தான் கழல் காண்பிலராய் அகன்றார். பூமரூபம் குழலால் உமை நங்கை பொருந்தி இட்ட நல்ல பாமரூபம் குணத்தான் உரை கோயில் பாதாளே. காலையில் உண்பவரும் சமன் கையரும் கட்டுரை விட்டு அன்று ஆலவிடம் நுகர்ந்தான் அவன் தன்னடியே பரவி. ஆலவிடம் நுகர்ந்தான் அவன் தன்னடியே பரவி. மாலையில் வண்டினங்கள் மது உண்டு இசை முரள வாய்த்த பாலையாள் பட்பாட்டுகந்தான் உரை கோயில் பாதாளே. பல்மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளைச் சேர பொன்னியல் மாடம் மல்கு புகழின் நகர் மன்னன் தன் ஒளி மிக்குயர்ந்த தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன தன்னொளி மிக்குயர்ந்த தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன இன்னிசை பத்தும் வல்லார் எழில்வானத்து இருப்பாரே. இன்னிசை பத்தும் வல்லார் எழில்வானத்து இருப்பாரே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அமுதநாயகி அம்மையுடனுரை அருள்மிகு சர்ப்பபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.